திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் 679. அதிகாரம் வினை செயல் வகை. சீதையை ராவணன் அபகரித்து சென்ற பின் சீதையை தேடி ராமனும் லட்சுமணனும் தெற்கு நோக்கி பயணித்தனர். அப்போது வழியில் அவர்களுக்கு இடையூறு செய்த கபந்தன் என்ற ராட்சதனை கொன்றதனால் அவன் சாப விமோச்சனம் பெற்று தேவலோக கந்தர்வனாக மறு உருவம் பெற்றான். அப்போது அவன் ராமரிடம், உன்னை போன்றே மனைவியை இழந்து துன்பப்படும் ஒருவனுடைய நட்பை பூண்டே நீ காரியத்தை முடித்து கொள்ள வேண்டும். உங்களது உதவியை எதிர்நோக்கி இருக்கும் அந்த நபரோடு நட்பு கொள்ளாவிட்டால் உங்கள் காரியம் கைகூடாது. ரிட்சியமுகமலையில் சுக்ரீவன் என்ற வானரராஜன் அவனது அண்ணன் வாலியின் ராஜ்யத்திலிருந்து துரத்திவிடப்பட்டான். அவனது மனைவியையும் வாலி அபகரித்து விட்டான். தங்களுக்கும் அவனுக்கும் நேர்ந்திருக்கும் துயரம் ஒரே மாதிரியானவை. சீதையை கண்டுபிடிப்பதில் அவன் உங்களுக்கு சகல உதவியையும் செய்யக்கூடியவன். நினைத்த நேரத்தில் பல உருவம் எடுக்கும் வல்லமை படைத்தவன். ஆகையால் அவனுடன் நட்பை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள் என்று கூறிவிட்டு கந்தர்வன் வானுலகம் சென்றான். அதன்படி இருவரும் ரிட்சியமுகமலையை நோக்கி பயணித்தனர். தூரத்தில் இவர்கள் வருவதைக் கண்ட சுக்ரீவன் இவர்கள் வாலியின் ஆட்களோ என சந்தேகித்தான். அப்போது சுக்ரீவனின் நண்பனாகிய அனுமான் ராமரின் முன் வரலாற்றை தெரிந்து கொண்டு அதை எடுத்து கூறி சுக்ரீவனுக்கு நண்பனாக்கினார். சுக்ரீவனும் தனக்கு வாலியால் ஏற்பட்ட அநீதியை ராமரிடம் கூறினான். சுக்ரீவனுடன் நட்பு பூண்ட ராமர், நட்புக்கு அடையாளம் ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்தல். நான் நம் நட்புக்கு அடையாளமாக வாலியை கொன்று உனது ராஜ்யத்தையும் மனைவியையும் மீட்டு உன்னிடம் ஒப்படைப்பேன் என வாக்கு தந்தார். சுக்ரீவனும் சீதையை ராவணன் எந்த உலகத்தில் வைத்திருந்தாலும் எப்படியாவது கண்டுபிடித்து மீட்பதற்கு அனைத்து உதவிகளையும் செய்வேன் என வாக்குறுதி அளித்தான். அதன்படி ராமர் வாலியை கொன்று சுக்ரீவனை கிஷ்கிந்தாவிற்கு மீண்டும் அரசனாக்கினார். அதே போன்று சுக்ரீவனும் சீதையை மீட்பதற்காக தனது வானரப் படைகளை முழுவதையும் ராவணனுக்கு எதிரான போரில் ஈடுபட வைத்து சீதையை மீட்பதற்கு பேருதவியாக இருந்தார். தன் பகைவரோடு மாறுபட்டவரை தம்முடன் நட்பாக்கிக் கொள்ளுதல் நண்பருக்கு உதவி செய்வதை விட விரைந்து செய்யத்தக்கதாகும் என்பதை நட்டார்க்கு நல்ல செயலின் விரைந்தே ஒட்டாரை ஒட்டிக்கொளல் என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். நண்பனுக்கு விரைந்து உதவுதல் நலம், எதிரியின் எதிரியை நண்பராக்குதல் பலம்.